பொள்ளாச்சி அருகே வீட்டில் தனியாக ஊஞ்சலில் விளையாடிய சிறுமி எதிர்பாராத விதமாக கழுத்து இறுக்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நல்லிக்கவுண்டம்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த கட்டிட தொழிலாளி ரவீந்திரனுக்கு நதியா என்ற மனைவியும் சாதனா என்ற மகளும் பூபதி என்ற மகனும் உள்ளனர். வழக்கம் போல் பெற்றோர் வேலைக்கு சென்று விட்டதால் வீட்டில் தனியாக இருந்த ஒன்பது வயது சிறுமி சாதனா அம்மாவின் புடவையை கொண்டு ஊஞ்சல் கட்டி விளையாடியுள்ளார். ஊஞ்சலில் வேகமாக சுற்றும் போது எதிர்பாராத விதமாக புடவையின் நடுவே கழுத்து சிக்கி மயங்கி விழுந்துள்ளார். வேலைக்கு சென்று திரும்பிய பெற்றோர் சாதனா மயங்கி கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் சிறுமி ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் கூறியதால் பெற்றோர் கதறி அழுதனர். நான்காம் வகுப்பு படித்து வந்த சாதனா படிப்பிலும் ஓவியம் வரைவதிலும் சிறந்து விளங்கியதாக பள்ளி ஆசிரியர்கள் தெரிவித்தனர்.
ஊஞ்சல் ஊஞ்சல் விளையாடி அந்த ஊஞ்சல் விளையாட்டு அந்த குழந்தையோட உயிரை பறிச்சிருக்கிறது மக்கள் மத்தியிலையும் சரி, பள்ளி ஆசிரியர்கள் எங்களுடைய மத்தியிலையும் மிகப்பெரிய ஒரு சோகத்தை வந்து இங்கே எங்களுக்கு சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. கவிதைங்கன்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அடிக்கடி அந்த கவிதையை வாசிக்கிறதும் கவிதையை சொல்கிறதும் அந்த மாதிரியான ஆக்டிவிட்டியில் ரொம்ப திறமைசாலியாக இருக்கும். அதே மாதிரி படங்கள் வரைகிறதுலையும் நல்ல திறமையான ஒரு குழந்தை. தன்னுடைய த தனித்திறன்களால் எல்லாரையுமே ஆசிரியர்களையும் சரி அங்கே இருக்கக்கூடிய மற்ற குழந்தைங்களையும் கவரக்கூடிய ஒரு தன்மை உள்ள குழந்தை அந்த குழந்தை.
எப்போவுமே குழந்தைகள்லாம் ஒன்றா தான் விளையாண்டுருப்பாங்க. நாங்கள்லாம் வேலைக்கு போயிட்டு ஒருத்தர் இல்லை, அம்மா அம்மா தம்பி சம்சாரம் மட்டும்தான் இருந்தாங்க. எப்போவுமே விளையாண்டுருந்தவங்க விளையாண்டுட்டு தான் இருந்திருப்பாங்கன்னு சொல்லி அசால்ட்டாக இருந்துட்டாங்க. அவள் வீட்டுக்குள்ளே போய் தாள் போட்டு என்ன பண்ணான்னு எங்களுக்கு தெரியாதுங்க. விளையாண்டுட்டு இருந்திருப்பா போல் இருக்குது, நல்லா இறுக்கிருச்சு போல் இருக்குது க சால்வை. நல்லா இருங்க, அதை எடுக்க தெரியல அவளுக்கு, விட்டுட்டா.